பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் இருபத்தாறு முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேரா உங்களுக்கு உங்களுடைய ஆதரவுக்கு பேராதரவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடகராசியினுடைய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியில் உச்சமடைந்திருப்பது சிறப்போ சிறப்பு. இந்த கடகராசிக்கு ஒரு திருப்பு முனை வந்தாச்சுன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு யோகமான நேரம், காலம், நல்ல விடியல் வந்தாச்சுன்னு சொல்லலாம். குரு உச்சம் பெற்று பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். சூப்பர். இப்போ அஞ்சாம் இடம் என்பது சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரும், அளவு கடந்த ஒரு நிம்மதியை தரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டு. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பீடம் பெற்று குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் பெறுவதால் பத்தாம் இடம் வலுத்திருக்கிறது. பத்துக்குடையவனை குரு பார்க்கிறார். அப்போ தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது. இது நாள் வரைக்கும் இல்லாத வளர்ச்சி இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு பிரம்மாண்ட ஒரு திருப்புமுனை ஏற்படும். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும்.
அரசு உத்தியோகம், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம், காலம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது சிறப்போ சிறப்பு. இது நாள் வரைக்கும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வந்திருக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி ஈகோவை விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணம். அது மட்டுமல்ல, நண்பர்கள் வந்து இப்போ ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உதாசீனப்படுத்திய உறவினர்கள் உங்களை மெச்சும்படியாக செயல்படுவார்கள். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு மிகுந்த ஆதரவோடு இருப்பார்கள். கூட்டு தொழில் நல்ல ஒரு உற்சாகமாக சிறப்பாக செல்லும். ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். வெளிநாடு போயிட்டீங்கன்னு சொன்னால் எஸ்கேப் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா உள்நாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸுன்னு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்காக இல்லைனாலும் உங்களை சார்ந்தவங்க யாருக்கு அவங்க கூப்பிடுவாங்க, அவங்களுக்காக போவீங்க. அசிங்கம் அவமானங்கள் கூட ஏற்படலாம். இது அதிகப்படியான ஒரு நிலை இல்லை, இது உண்மையான ஒரு சூழல். சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதில் இருந்தாலும் குரு பார்வை இருப்பது என்பது எந்த குறையும் இல்லை. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடு, கான்ட்ரவர்சி வந்தாலும், கருத்து வேறுபாடு வந்தாலும் ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போவீங்க, அரவணைச்சு போவீங்க. மற்றபடி பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மூன்றாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆனால் மூணுக்குடையவன் உச்சம். உங்கள் சகோதரர் நல்ல நிலை, இளைய சகோதரர் நல்ல நிலைக்கு இருப்பார், ஒன்றும் குறை இருக்காது. ஏன்னா உச்சமடைகிறார். ஆனாலும் சனி பார்வையில் இருப்பதால் உங்களுக்கும் அவருக்கும் ஒன்றும் கான்ட்ரவர்சி வரலாம். மற்றபடி நாலுக்குடைய சுக்கிரன் நாளில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் புதுசாக ஃபோர் வீலர் வாங்கிறதுக்கான ஒரு தருணம், அல்லது பழைய வண்டி இப்போ டூ வீலரை வச்சுட்டு புது வண்டி வாங்கலாம். வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இது போல் வே வேலையை எடுத்துக்கிட்டு செய்வீங்க. ஏன்னா சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார். வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள் அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், பெயிண்டர்ஸு, ஆர்டிஸ்ட்டு, இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறாங்க. மொத்தத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு முப்பது முப்பத்தொன்று நவம்பர் ஒன்று சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. ஆனால் கடக ராசிக்கு யோகமான பாக்கியமான ஒரு வாரம். உங்களுக்கே ஒரு அதிசயமாக இருக்கும், ஏன்னா நமக்கு அதெல்லாம் நல்லது நடக்குது அப்படின்ற அளவுக்கு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். ஓம் அமிர்த ராகவே நமக அதை சொல்லுங்கள். கேது ரெண்டில் இருக்கார். உங்களுக்கு குடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ஓம் அமிர்த கேதுவே நமக என்று ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.